ஹலோ எவ்ரிவன், லாஸ்ட் வீடியோவில் ஆள் மனசுக்கிட்ட எப்படி ஆழமாக தெளிவாக ஒரு விஷயம் வேணுங்கிறத பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போது அந்த விஷயத்த எப்படி ஆழ் மனசு நம்மக்கிட்ட கொண்டுட்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? நான் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். பட் இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி கிடையாது, ரியலாக நடந்த ஸ்டோரி. இது உண்மையாகவே நடந்திருக்கு. ஒரு சின்ன ஊரில் ஒரு பொண்ணு இருந்திருக்கா. அந்த பொண்ணுக்கு ஹேண்ட்பேக்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இவ என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, கிறிஸ்மஸ் அன்னைக்கு, கிறிஸ்மஸ் வரப்போது அந்த வாரத்தில் அவள் வந்து கடை வீதிக்கு போயிருக்கா. போகும்போது அங்கே ஹேண்ட்பேக் கடையை பார்த்துருக்கா. அதில் ஒரு பேக் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது இவளுக்கு பிடிச்சி போச்சு. பட் அது இருந்தாலும் அந்த ஹேண்ட்பேக்கோட ரேட் வந்து பார்த்தோன்னா அவகிட்ட இல்லாத ரேட்டு. ஏன்னா அது ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் இவ ஏழை தான். இவளுக்கு அந்த அளவுக்கு வந்து இவ கையில் பணமே இல்லை. அப்போ இவ என்ன பண்ணா அப்படின்னா, நான் இதை மனசார ஏற்றுக்கிறேன், இந்த பை என்னோடையது, இது விற்பனைக்காக இருக்குது, இந்த பையை நான் மனசார ஏற்றுக்கிறேன். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, என்னோடய ஆள் மனசு நான் அடைய விரும்புகிறத கண்டிப்பாக நான் அடையிறபடி அது செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா. இங்கே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு அவளோட வருங்கால கணவர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவள் எந்த ஹேண்ட்பேக்கை பார்த்தாலோ அதே ஹேண்ட்பேக்கை கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்கா. எப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இவ பார்க்கும்போது அவங்க ஹஸ்பண்டும் பக்கத்தில் இல்லை, இவ ஆசைப்பட்டான்னு அவங்க ஹஸ்பண்டுக்கும் தெரியாது. இப்போது அவள் ஆசைப்பட்ட மாதிரியே அவளுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல், எந்த வழியில் அப்படின்னு அவள் யோசிக்காமல் அவள் பற்றியே சொல்லிட்டு போயிட்டா. ஸோ அதை பற்றின ஒரு பயமோ எதுவுமே இல்லாமல் நிம்மதியாக இருந்தா. அவளுக்கு அது வேணும்னு யாருக்கிட்ட சொன்னா? என்கிட்டயோ உங்ககிட்டயோ சொன்னா? இல்லை, அவளுக்குள்ளே இருக்கிற அவளோட ஆள் மனசுக்கிட்ட சொல்லியிருக்கா. ஸோ அவள் எதிர்மறையே இல்லாமல் நேர்மறையாக சிந்திக்கிற அவளோட ஆள் மனசுக்கிட்ட சொன்னான். அந்த ஆள் மனசு அவளுக்கு எப்படி வேலை செஞ்சதுன்னு தெரியுமா? நம்மளோட ஆள் மனசு பேசிக்காகவே 24 மணி நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம பகல் ஃபுல்லாக வேலை செய்கிறோம், நைட்டு தூங்குவோம். ஆனால் சில பேர் வந்து பகலில் என்ன வேலை செய்கிறாங்களோ அதுதான் நைட்டில் தூக்கத்தில் உளருவாங்க. நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? ஏன்னா அவங்க ஆள் மனசு அப்போது வேலை செய்ய ஸ்டார்ட் ஆகும். அப்போ அது வேலை செஞ்சிட்ருக்கும். அதை தான் அடுத்த நாள் அவங்க வேலை செய்கிறதுக்கு எடுத்து கொடுக்கும். ஸோ நம்ம 24 மணி நேரமும் நம்மளோட ஆள் மனசு வேலை செஞ்சிட்ருக்கிறதுனால நம்ம என்ன சிந்திக்கிறோமோ, இப்போ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை எடுத்தால் ஓவர் திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல. ஒருத்தவங்க எப்போ பார்த்தாலும் இவ ரொம்பவே ஓவர் திங்க் பண்ணிகிட்டே இருக்காடா அப்படின்னு யோசிச்சிருக்கீங்கல்ல. அவங்க ஓவர் திங்க் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஓவர் திங்க் பண்ணுறவங்களுக்கு அவங்க என்ன திங்க் பண்ணுறாங்களோ அது அப்படியே நடக்கும். அவங்க நெகட்டிவாக திங்க் பண்ணாலும் சரி, பாசிட்டிவாக திங்க் பண்ணாலும் சரி, ஏன்னா அவங்க இந்த உலகத்தை விட்டு அந்த திங்க் பண்ணுறத ரொம்ப ஆழமாக மூழ்கி போயிருப்பாங்க. அதனால் அவங்களோட ஆழ் மனசும் சரி, இவ திங்க் பண்ணுறது தான் கரெக்டு போல், ஸோ இதே நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லும். அது வந்து அவள் யோசிக்கிறது கரெக்டாக இல்லை தப்பா, அவள் நல்லது யோசிக்கிறாளா இல்லை கெட்டது யோசிக்கிறாளா, சந்தோஷமானதா இல்லை கஷ்டமானதா அப்படின்லாம் அவள் ஆழ் மனசு வந்து பிரித்து பார்க்காது. அவள் யோசிக்கிறா, ஸோ நான் கொடுத்துட்றேன், அதுதான் இங்கே முக்கியம் அப்படின்னு நினச்சி அது கொடுத்துரும். ஸோ நமக்கு என்ன தேவையோ அந்த நாள் முழுக்க நினைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம ஒன் டைம் நினச்சாலும் சரி, இல்லை ஒரு குறிப்பிட்ட நேரம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் நினச்சாலும் சரி, அதை நினச்சோம் அப்படின்னா நம்மளோட ஆழ் மனசு அதுக்கான வேலையை பார்க்கும். தென் கூடிய சீக்கிரம் அது எந்த விதத்தில் உங்கள் கையில் வந்து சேரணுமோ அந்த வேலை உங்களுக்கு சாதகமாக வந்து அமையும். இங்கே வேலைன்னு சொல்கிறது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு சாதகமாக வந்து அமையுங்கிறது தான். என்ன நீங்கள் போன வீடியோவில் மனசுக்கிட்ட பதிய வைக்கணும் அப்படின்னா ரொம்ப நாள் டைம் எடுத்துக்கும், 1 வீக் எடுத்துக்கும், ஒரு 2 வீக் எடுத்துக்கும்னு சொன்னீங்க. இப்போ நீங்கள் இதை நினைக்க சொன்னப்போ 2 மணி நேரம் 1 மணி நேரம் நினச்சா போதும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்குல்ல. அந்த கன்ஃபியூஸ்க்கு காரணம் என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயத்த உடனே செய்யுங்க அப்படின்னா செய்வீங்களா? மாட்டீங்க. உங்களுக்கு அந்த விஷயம் பழக்கமாக இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் செய்யும்போது உங்களுக்கு எந்த ஒரு ரிஸ்க்கும் எந்த ஒரு சோர்வான ஃபீலும் வராது. இல்லை நான் செய்யவே இல்லை, நான் இப்போ தான் புதுசாக செய்ய போகிறேன் அப்படின்னா நீங்கள் உடனே நீங்கள் சந்தோஷமாக ஜாலியாக நீங்கள் செய்வீங்களா? மாட்டீங்க. ஆல்ரெடி நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களோ அதை தான் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அது மாதிரி தான் உங்கள் மனசை டக்குன்னு நீங்கள் இப்படி பண்ண சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பண்ணாது. நீங்கள் அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மனசை நல்லா கைட் பண்ணிவிட்டு, உங்கள் ஆழ் மனசை நல்லா கைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா, உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்ட்ராங்காக உங்கள் ஆழ் மனசுக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். நான் ஏன் இவ்வளோ ஹானஸ்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நானுமே இந்த மாதிரி நெகட்டிவ் வேர்ல்டில் தான் இருந்தேன். எனக்குள்ளே எப்போ ஒரு உலகம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேனோ அதுக்கப்புறம் நான் எந்த ஒரு நெகட்டிவ் பற்றியும் கவலைப்படல. எனக்குள்ளே இருக்கிற ஆற்றல் கண்டிப்பாக அது வேலை செய்யும். இந்த உலகத்தில் எனக்கு தேவையானதை என்னோடய ஆழ் மனசு என் கையில் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது அப்படின்னு நினச்சதுக்கப்புறம்தான் நான் நினைக்கிற எல்லா விஷயமும், நான் ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கான தீர்வு எப்படி எனக்கு கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப மைண்டை போட்டு ரொம்ப குழப்பிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதாச்சும் யாராச்சும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஏதாச்சும் ஒன்று நடக்கும். அதுலேருந்து ஓகே நம்ம ஆழ் மனசு இதை தான் சொல்ல வருது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சொல்யூஷனும் அந்த பிரச்சனைக்கான தீர்வும் கிடச்சிரும். ஸோ உங்களோட மனசை நீங்கள் நல்லா கைட் பண்ணணும், ஆழ் மனசை நல்லா கைட் பண்ணணும். கைட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அவளுக்கு அது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறதுக்கான காரணம், அவளுக்குள்ளே ஒரு உலகம் இருக்குது. அந்த உலகத்தில் அவளால் எதை வேணாலும் வாங்க முடியும். நான் நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு சின்ன பணத்தை கொடுத்து நான் எதை வேணாலும் என்னோடய உலகத்தில் வாங்கிக்க முடியும் அப்படின்னு அவள் நம்பினனால அவளுக்கு அவள் ஆழ் மனசுக்குள்ளே நினச்ச அந்த பொருள் வெளி உலகத்தில் அவளோட கையில் வந்து நின்றுச்சு. ஸோ உங்களுக்குள்ளேயும் ஒரு உலகம் இருக்குது, அதுதான் உங்கள் ஆழ் மனசு. ஆனால் அது யாரும் எல்லாருமே ஆக்டிவேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வெளி உலகத்தில் நடக்கிறத அந்த பிரச்சனையை யோசிச்சுக்கிட்டே ஆக்டிவேட் அதை பண்ண மாட்டாங்க. அது எப்போ ஆக்டிவேட் ஆகும்னா, நம்ம தூங்கும்போது, நல்லா ஆழமாக தூங்கும்போது தான் அது ஆக்டிவேட் ஆகும். அப்போ நம்ம காண்ற ஒவ்வொரு கனவுமே நமக்கு மைண்டில் பதிஞ்சிருக்கும். அப்போ என்ன கனவு காண்றோமோ, சிலருக்கு அது பதியும், சிலருக்கு வந்து அது எழுந்திரிச்ச உடனே ஒரு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறைஞ்சிரும். ஸோ உங்களுக்குள்ளேயும் ஒரு உலகம் இருக்குது. அந்த உலகத்தில் நீங்கள் ஆசைப்படுற மாதிரி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பென் வேணும்னா பென்னும் இருக்கும், புக்கு வேணும்னா புக்கும் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு பர்சன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அவங்களும் அந்த உலகத்தில் இருப்பாங்க. இல்லை உங்கள் அம்மா அப்பாவை எப்படி சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னா அதுவும் உங்களால் பண்ண முடியும். வீடு வாங்கணுமா வாங்க முடியும், கார் வாங்கணுமா வாங்க முடியும். இது எல்லாமே உங்களுக்குள்ளே உங்கள் ஆழ் மனசுக்குள்ளே இருக்கிற உலகத்தில் கண்டிப்பாக வாங்க முடியும். நீங்கள் உங்கள் ஆழ் மனசு உள்ள இருக்கிற உலகத்தில் நீங்கள் ஒரு பொருளை வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளி உலகத்தில் இருக்கிற உலகத்தில் உங்களால் கண்டிப்பாக வாங்க முடியும். ஏன்னா அதுக்கான சக்தியையும் அதுக்கான வழியையும் உங்களோட ஆழ் மனசு கண்டிப்பாக பண்ணும். உங்களுக்குள்ளே ஒரு உலகம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்புங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கையில் எல்லாமே வந்து இருக்கும். நீங்கள் தேடினாலும் சரி தேடாமல் இருந்தாலும் சரி உங்களுக்கானது உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அதுவும் நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற உலகத்தை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி ஈஸியாக நம்மளால் ஒரு பொருளை வாங்க முடியும், இல்லை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும், நம்பிக்கை வைக்கிறது, உங்களோட ஆழ் மனசை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட் அப்படின்னா என்கிட்ட கேளுங்க, நான் தாராளமாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.